அங்க பாரு, போட்டா பாரு, போட்டா பாரு.
இப்போ என்ன சொன்னோம்?
ம்.
ஓய்
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு
ஆமாம் ஆமாம்.
சிரி Siri Harivasan Siri.
welcome back to Mama with Pattu.
ம் ஓகே.
ஓகேவா?
ஆ
இந்த பேர் வச்சதுக்கான ரீசன் வந்து நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லிடலாம்.
okay. Ah okay.
ஓகேவா?
கட்டு கட்டு அக்கா வச்சுக்கிறோம்.
ம்.
Hello friends, welcome back to Mama with Pattu.
Hello friends, welcome back to Mama with Pattu.
Friends, இப்போ வந்து நம்ம புதுசாக ஒரு சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஆமாம்,
ஏற்கனவே எங்களை வந்து rajgiri3rose நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்த மாதிரி இந்த சேனல்லையும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்,
இந்த சேனல். ஆமாம், எங்கள் சேனலில் வந்து இப்போ லாஸ்ட்டு ராஜ்கிரி 3 ரோஸில் தான் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் இந்த சேனல்லையும் நீங்கள் வந்து பார்ப்பீங்க.
தம்பி நல்லா
நாங்கள் இந்த சேனல் வந்து அதில் பின் பண்ணுறோம், அந்த சேனலில் இந்த சேனல் பேரை பின் பண்ணுறோம். நீங்கள் அதில் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருமே மாமா வித் பட்டு சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை வந்து ஊக்குவிங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
இப்போ வந்து நம்ம ஊரில் வந்து Murugar கோவிலில் பங்குனி திருவிழா, அந்த சடல் திருவிழான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த திருவிழாவை நம்ம போயிட்டு பார்க்கலாம்.
இப்படி திருப்பி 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 பாரு பாரு, அங்க பாரு.
நாங்கள் வந்து பிள்ளையார் கோவிலேருந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து எடுக்கிறோம். ஃபர்ஸ்ட் vlog இது நம்ம மாமா வீட்டு.
ஃபஸ்ட்டு விளாகுன்றதுனால நாங்கள் வந்து பிள்ளையார் கோயிலில் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
Murugar வேஷம் போகுது, பிள்ளையார் கோயில்ல கும்பிட்டுட்டு முருகர்கிட்ட போறோம்.
ஆமாம், முதல் கடவுள். இங்கே பாருங்க, வத்சன் வந்து Murugar கெட்டப் நல்லா இருக்காங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
இங்கே போய் ஹாய் சொல்ல.
ஆய் ஆய்.
அந்த கையால் அருள் கொடு.
ஸோ நம்மளுடைய குட்டி Murugar.
இந்த கையால தான் சொல்லணும், இதுல தான் ஓம் போட்டுங்கிறான்.
ஆமா, குட்டி Murugar எப்படி இருக்காங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
இந்த கையால ஓம் போட்டுங்கிறான் பாரு.
ஓம் கட்டு, ஓம் ஓம் கட்டு.
ஓம் காட்டு, ஓம் காட்டு, ஓம் இப்படி காட்டு, இப்படி காட்டு.
போலாமா?
ம் போகலாம்.
அவன் ஒழுங்கா காட்டு பார்த்தே.
போலாம், வா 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 வா. ஃப்ரெண்ட்ஸ், பட்டு வந்து நல்லா ஜாலியாக சாமி கூட போயிட்டு வந்துட்டாங்க.
சாமி கூட போகல. நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடிலாம் வந்து சாமி கூட காலைல போனால் நைட்டு தான் வருவேன். இப்போ கல்யாணம் பண்ணதுலேருந்து அதெல்லாம் குறைச்சிட்டேன். நான் உன் கூட தான் இருக்கிறேன்.
குறைச்சிட்டு தான், ஆனா போவாமலாம் இல்லைல்ல, போவ.
ஆமாம், ஒரு 5 நிமிஷம் சாமி கூட போயிட்டு இங்கே வந்துடுவேன். ஆனால் முதல்ல அம்மா திட்டுவாங்க, டேய் நீ தாண்டா கடல கொழுக்கட்டை இதெல்லாம் கொடுக்கணும், வேறு யாரா கொடுக்குறது, நீ தாண்டா காசுலாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. போம்மா நீயே பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு நான் மட்டும் ஓடிடுவேன். ஆனால் கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டேன், வீட்டில் தான் இருக்கிறேன்.
சரி, ஓகே. Festival vlogலாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. திருவிழாலாம் வந்து சாமிலாம் ஒன் பை ஒன்னாக போச்சு.
பங்குனி உத்திரம் Festival நல்லபடியாக முடிஞ்சுது எங்கள் ஊரில்.
ஆமாம், எங்கள் ஊரில் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து ஏன் இப்போ நாங்கள் இப்போ ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம்னா, எங்களுடைய இது புது சேனல் இல்லையா, மாமா வித் பட்டு. இந்த சேனல் யாரெல்லாம் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களை இதுக்கு முன்னாடி எந்த சேனலையும் உங்களை நான் பார்த்தது இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க rajgiri3rose channel இதில் நாங்கள் பின் பண்ணுறோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறோம். அந்த சேனலையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல் பார்க்குற மாதிரினா இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த மாமா வித் பட்டு சேனல் வந்து 12 மணிக்கு தான், மதியம் 12 மணிக்கு தான் வீடியோ வரும். rajgiri3rose channel வந்து 1:20க்கு அந்த சேனலில் வீடியோ வரும்.
ஆமாம்.
அப்புறம் வந்து இந்த சேனலை வந்து நீங்கள் வந்து என்டர்டைன்மெண்ட்டாக பார்க்கலாம்.
ம்
Food vlog, prank vlog, prank video, அப்புறம் வந்து ட்ராவல் வீடியோ, இதெல்லாம் என்டர்டைன்மெண்ட்டாக வரும். ஸோ அந்த சேனலை வந்து கொஞ்சம் ஏதாவது சொல்லியிருப்பீங்க, அவங்களுக்காக நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி இதில் நாங்கள் வீடியோ போடுறோம், சரிங்களா? அதுக்கப்புறம்
மெயினாக இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கான ரீசனும் நாங்கள் சொல்கிறோம், இந்த பேர் வச்சதுக்கான ரீசனும் நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறோம்.
ஆமாம், கண்டிப்பாக இந்த பேர் வச்சதுக்கான ரீசன் வந்து வேலிடான ரீசன் தான். கொஞ்சம் நல்லாயிருக்கும் இந்த ரீசன். அப்புறம் வந்து தொடர்ந்து வந்து மாமா வித் பட்டு சேனல் வந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. மாமா வித் பட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், அப்படியே மறக்காமல் வந்து அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye bye.